Hi friends, welcome to HEMI's kitchen. HEMI's கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா, தேங்காய் பால் ஊற்றி ஒரு மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டேன். குழம்பு தாளிக்க தேங்காய் எண்ணெயில் தாங்க நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரெண்டு கடுகு போட்டுக்கலாங்க. வெந்தயமும் கடுகு நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் நான் சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை அரிஞ்சு அதில் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு முக்கியமானது கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்க, வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு இதிலே வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி கூடயே தக்காளி நல்லா மசிய வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா குழைவாக வதக்கி விடுங்க. அப்போ தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து என்னோட கரண்டியில் ஒரு ரெண்டரை கரண்டி தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. மீன் குழம்புக்கு நம்ம புளி வந்து கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா தான் ஊற்றி மீன் குழம்பு வைப்போம். நான் இந்த மீன் குழம்புக்கு தகுந்த மாதிரி புளி கரைச்சிருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு நீங்கள் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து சின்ன மாங்காவாக மூணு மாங்காய் போட்டிருக்கேன் முழுசாக. மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் பால் வந்து அரை மூடி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன் திக்காக. அதை இப்போ இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி மீன் குழம்பு வைக்கும் போது மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் அரைச்சி போட வேணாம், பாலாக எடுத்து ஊற்றுங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றி மீன் குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, மீன் போட்டு நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மேலே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை தூவிக்கலாம். தூவிட்டு லைட்டாக மேலே கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு அருமையான மீன் குழம்பு தேங்காய் பால் ஊற்றி, அதுவும் இந்த வெயில் டைமுக்கு கொஞ்சம் நல்லா தேங்காய் பால் ஊற்றி குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். திரும்ப திரும்ப வைப்பீங்க இதே மாதிரி மீன் குழம்பு. அவ்வளோதாங்க, நம்ம மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மீன் குழம்ப ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.